பொதுக்காலத்தினுடைய 13வது வாரத்திலே வருகின்ற திங்கட்கிழமையாகி இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்டறிவோம்.
ஏழைகளின் தலைகளை மண்ணில் புழுதிப்பட மிதிக்கின்றார்கள். இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 6-10, மேலும் 13-16 வரை. ஆண்டவர் கூறுவது இதுவே: இஸ்ரேல் எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். ஏனெனில் அவர்கள் நேர்மையாளரை வெள்ளிக்காசுக்கும் வறியவரை இரு காலணிக்கும் விற்கின்றார்கள். ஏழைகளின் தலைகளை மண்ணில் புழுதிப்பட மிதிக்கின்றார்கள். ஒடுக்கப்பட்டோரின் நெறியை கெடுக்கின்றார்கள். மகனும் தந்தையும் ஒரே பெண்ணை கூடி என் திருப்பெயரை களங்கப்படுத்துகிறார்கள். கடன்காரரிடமிருந்து பறித்த ஆடைகளை விரித்து போட்டு எல்லா பலிபீடங்களின் முன்பும் கிடந்து கொண்டு அபராதம் விதித்து கிடைத்த மதுவினை தங்கள் கடவுளின் இல்லத்தில் குடிக்கின்றார்கள். நானோ கேதுரு மரத்தின் உயரமும் கருவாலி மரத்தின் வலிமையும் கொண்ட எமோரியரை அவர்கள் முன்பாக அழித்து விட்டேன். மேலே அவர்களுடைய கனிகளையும் கீழே அவர்களுடைய வேர்களையும் அழித்து விட்டேன். மேலும் எகிப்து நாட்டிலிருந்து உங்களை அழைத்து வந்து 40 ஆண்டுகள் பாலை நிலத்தில் உங்களை வழிநடத்தி எமோரியர் நாட்டை நீங்கள் உரிமை சொத்தாக்கிக் கொள்ள செய்தேன். வைக்கோல் பொதி நிறைந்த வண்டி அழுந்துவது போல உங்களையும் நீங்கள் இருக்கும் இடத்திலேயே அழுத்துவேன். விரைந்தோடு திறனும் தப்ப முடியாது. வலிமையுள்ளவனும் தன் வலிமையை இழந்து விடுவான். வீரனாலும் தன் உயிரை காத்து கொள்ள முடியாது. வில்லேந்தும் வீரன் எதிர்த்து நிற்க மாட்டான். விரைந்தோடுபவனும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள மாட்டான். குதிரை வீரனும் தன் உயிரை காத்து கொள்ள முடியாது. அந்நாளில் வலிமை மிக்கவர்களுள் நெஞ்சுரம் கொண்டவன் கூட படைக்கலன்களை தூக்கி எறிந்துவிட்டு ஓடுவான் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 50. கடவுளை மறந்தோரே இதை கண்டுணருங்கள்.
கடவுளை மறந்தோரே இதை கண்டுணருங்கள்.
கடவுளை மறந்தோரே இதை கண்டுணருங்கள்.
கடவுளை மறந்தோரே இதை கண்டுணருங்கள்.
என் விதிமுறைகளை ஒதுக்குவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? என் உடன்படிக்கையை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை? நீங்களோ ஒழுங்குமுறையை வெறுக்கின்றீர்கள். என் கட்டளைகளை தூக்கி எறிந்து விடுகின்றீர்கள்.
கடவுளை மறந்தோரே இதை கண்டுணருங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இன்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 8வது பிரிவு 18வது வாக்கிலிருந்து 22வது வாக்கு வரை. அக்காலத்தில் இயேசு திரளான மக்கள் தம்மை சூழ்ந்திருப்பதைக் கண்டு மறுகரைக்கு செல்ல சீடர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அப்பொழுது மறைநூல் அறிஞர் ஒருவர் வந்து, போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடம் இல்லை என்றார். இயேசுவின் சீடருள் மற்றொருவர் அவரை நோக்கி, ஐயா, முதலிலே நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, நீர் என்னை பின்பற்றி வாரும், இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நரிகளுக்கு பதுங்கு குழிகள் உண்டு, வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடம் இல்லை. ஆண்டவர் மிக அற்புதமாக இளையவனை பார்த்து கூறுகின்றார். தன்னை பார்த்து ஓடி வந்த அந்த இளைஞன், நானும் உம்மை பின்பற்றுவேன் என்று கூறுகின்றான். அவனிடம் ஆண்டவர் கூறுகின்றார், மணுமகனுக்கோ மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று கூறுவதை படிக்க பார்க்கின்றோம். எளிமையான ஒரு வாழ்வு உண்மையிலேயே ஒரு சீடத்துவ வாழ்வாக இருக்க முடியும், இருக்க வேண்டும். எளிமையான ஒரு வாழ்வு உண்மையிலேயே கிறிஸ்தவனுக்குரிய வாழ்வாக இருக்க வேண்டும். எளிமை என்று சொல்லுகின்ற பொழுது நடத்தையில் மட்டுமல்ல, உணவில் மட்டுமல்ல, உடையில் மட்டுமல்ல, பேச்சில் மட்டுமல்ல, வாழ்விலே முழுமையாய் அது அமைந்திருக்க வேண்டும். அத்தகைய ஒரு வாழ்வைத்தான் ஆண்டவர் இயேசு மிக தெளிவாக சொல்லித் தருகின்றார். எளிமையான ஒரு வாழ்வை கடைபிடித்து வாழ முன்வருவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லி லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரத்திலே வாசிக்க பார்க்கின்ற ஒரு செய்தியும் இதுவாகத்தான் இருக்கின்றது. ஏழையரே, நீங்கள் பேறு பெற்றோர் என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். எளிமையான ஒரு வாழ்வு சாத்தியமானதுதானா என்று கேட்டு பார்க்கின்ற பொழுது அத்தனை தூயவர்களும் தங்களது வாழ்க்கையை எளிமைப்படுத்தி கொண்டார்கள். பணக்கார குடும்பத்திலே பிறந்த சவேரியாராக இருக்கலாம், அல்லது நல்ல ஒரு நிலைப்பாடு எடுத்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்ட அன்னை தெரசாவாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வை முற்றிலுமாய் மாற்றிக்கொண்டு மிக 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 எளிமையான உடை, நடை, பாவனைகள் என்று தங்களது வாழ்வு முழுவதையுமே மிக எளிமையான முறையிலே மாற்றிக்கொண்டதனால் அவர்கள் கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொண்டார்கள். பவுல் அடிகளார் கூட பார்க்கின்றோம், தான் கமாலியேலில் நான் சட்டம் படித்தவன், மிக உயர்ந்த இனத்தைச் சேர்ந்தவன் என்கின்ற அந்த நிலை அவருக்கு இருந்தாலும் அவர் தன்னை தாழ்த்தினார், தன்னை முழுவதுமாய் தாழ்த்தினார். ஒப்பற்ற செல்வம் என் ஆண்டவரே என்று சொல்லி உலகத்தினுடைய மற்ற பிற காரியங்கள் எல்லாமே குப்பை என்று கூறுகின்ற அளவுக்கு அவர் முற்றிலுமாய் எளிமையான ஒரு வாழ்வை தன் வாழ்வாய் மாற்றினார் என்பதை பார்க்கின்றோம். இதைத்தான் லூக்கா நற்செய்தி 19ஆம் அதிகாரத்திலே படிக்க பார்க்கின்றோம். சக்கேயு தன்னுடைய வாழ்விலே எல்லாவற்றையும் நான் துறக்க முற்படுகின்றேன் என்று சொல்லி, வருவாயில் பாதியை நான் இழக்கின்றேன், கொடுத்து விடுகின்றேன் என்று சொல்லி, யாரை ஏமாற்றினேனோ அவர்களுக்கு நான் திரும்ப கொடுத்து விடுகின்றேன் என்று சொன்னபோது ஆண்டவர் மீட்பினுடைய தேவ ஆசீர்வாதத்தை அவனுக்கு மட்டுமல்ல அவன் சார்ந்த குடும்பத்திற்கும் அவர் அருளினார் என்பதை லூக்கா நற்செய்தியிலே வாசிக்க பார்க்கின்றோம். எளிமை என்றென்றைக்கும் எப்பொழுதும் நமக்கு கை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. மகாத்மா என்று அழைக்கின்ற அண்ணல் காந்தி அடிகளார் கூட தன்னுடைய வாழ்விலே அத்தகைய எளிமையை பின்பற்றியதனால் இன்றைக்கு உலகமே அவரை உயர்வாய் பார்க்கின்றது என்பதை நாம் அறிவோம். தான் படித்தவன் என்கின்ற அந்த அகந்தையோ மமதையோ இல்லாமல் அப்துல் கலாம் தன்னுடைய வாழ்விலே தன்னை மிக எளிய சிறிய மனிதர்களுக்கும் பள்ளிக்கூட மாணவர்களுக்கும் கூட அவர் தன்னுடைய ஒரு நல்ல ஆசிரியராய் செயலாற்றியதாலேயே அவருடைய வாழ்வு இன்றைக்கு பலருக்கு ஒரு நல்ல பாடமாக அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். நாமும் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து இத்தகைய ஒரு நல்ல எளிமையான வாழ்வை கற்று உணர்ந்து உண்மை சீடர்களாய் வாழ நாம் தீர்மானிப்போம். நிறை அருள் பெறுவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.